இப்ப நம்ம நிறைய பேர் சொல்லுவோம், என் மனசை நீ ரொம்ப உடைச்சிட்ட, என் மனசை நீ ரொம்ப காயப்படுத்திட்ட, என் மனசை நீ ரொம்ப வேதனைப்படுத்திட்ட. பண்ணவே முடியாது. நீ உடஞ்ச, நீ காயப்பட்ட, நீ வேதனைப்பட்ட. இந்த உடம்ப வேணா யாராவது காயப்படுத்தலாம் உன் அனுமதியின்றி. இந்த உடம்பை யாரோ ஒருவர் வேதனைப்படுத்தலாம் உன் அனுமதியின்றி. ஆனால் உன் மனதை நீ அனுமதிக்காமல் யாருமே காயப்படுத்த முடியாது. ஒரு மகான், அவர் மேல வந்து ஒருவன் அதிகமாக ஏதோ திட்டிட்டான். அவர் பாட்டு போறார், அவர் பாட்டு போறார், எந்த ஒரு சலனமும் இல்லை. உங்க சீடன் வந்து கேட்கிறாரு, என்ன குருவே அவன் அவ்வளவு கொள்ள பேச்சு பேசுறான், திடீரென்று அங்கிருந்து ஒரு மரக்கிளை முறிந்து அவன் மேல வந்து விழுது, சீடன் மேல. அவனுக்கு கோவம் வருமா? மரக்கிளையை உடைச்சு தூள் தூளாக்குனா அவனை எப்படி பார்ப்பீங்க நீங்க? இன்னைக்கு இந்த மரக்கிளை ஒரு வழி பண்றேன், என் மேல வந்து விழுந்து எனக்கு வலிக்குதுன்னு சொல்லி அவன் செஞ்சா நீங்க எப்படி பார்ப்பீங்க அவனை? முட்டாள், என்ன இது இப்படி இருக்கான், அந்த மரக்கிளை என்ன? அப்படித்தான்ப்பா அவனையும் பார்த்தேன்னாரு. அவன் ஏதோ கத்தணும், அவன் ஏதோ பேசுறான், அதுக்காக நான் என்னுடைய நேரத்தை நான் வந்து இழக்க முடியுமா? என் சந்தோஷத்தை நான் இழக்க முடியுமா?